நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் கடந்த மாதம் விமான விபத்திலே, ஹெலிகாப்டர் விபத்திலே மரணம் அடைந்திருந்தார். இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் என்பது இந்த காசா விவகாரத்தில் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு கவலையை உண்டாக்கிய ஒரு மரணமாக அமைந்திருந்தது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு ஆதரவாக வெளிப்படையாகவே ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருந்தது மட்டுமல்லாமல் வரலாற்றின் முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தியிருந்தார்கள். இப்ராஹிம் ரைசியினுடைய அரசாங்கம் தான் அந்த தாக்குதலையும் நடத்தியிருந்தது. வெளிப்படையாகவே நாங்கள் காசா பக்கம் தான் நிற்கிறோம், ஹமாஸ் பக்கம் தான் நிற்கிறோம் என்பதையெல்லாம் பல விடுத்தம் அவர்கள் அறிவித்தும் இருந்தார்கள். இந்த நிலையில் தான் எதிர்பார்க்காத விதமாக அவருடைய மரணம் நிகழ்ந்தது. அவர் மட்டுமல்ல, அதிலே பயணித்தவர்களில் மிக முக்கியமானவர் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லாஹியன், அவரும் அதிலே கொல்லப்பட்டிருந்தார். இந்த இரண்டு பேருடைய மரணம் என்பது காசா விவகாரத்தில் பின்னடைவை உண்டாக்கி விடுமோ என்கிற அச்சம் எழுந்த நேரத்தில், இல்லை இல்லை, நாங்கள் எப்போதும் எங்களுடைய ஸ்டாண்டை மாற்றப் போவதில்லை என்பதை தெளிவாக தெரிவித்து இன்னும் இன்னும் காசாவுக்கான உதவிகளை, மொத்தமாக இராணுவ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது ஈரான். குறிப்பாக இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட ஹமாஸினுடைய தலைவர்களோடு நேரடியாகவே சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி என்ன நடக்கிறது என்கிற விவகாரங்களை எல்லாம் வெளிப்படையாக கேட்டு அறிந்து கொண்டு அதற்கான காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் உலகத்திற்கே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் இப்ராஹிம் ரைசியினுடைய மரணத்திற்கு பிறகு சரியாக ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாக புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு தேவை அந்த நாட்டுக்கு இருக்கிறது. அதாவது ஈரான்ல ஜனாதிபதி இப்படி ஜனாதிபதிக்கு தவிர்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் உடனடியாக துணை ஜனாதிபதி ஜனாதிபதி பொறுப்பை ஏற்றுக்கொள்வார். அதே நேரத்தில் ஒரு தற்காலிக கேபினட் ஒன்று, அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படும். ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாக உத்தியோகபூர்வமாக உடனடியாக தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது ஈரானுடைய கான்ஸ்டிடியூஷனல் லோவாக இருக்கிறது, அவர்களுடைய அரசியல் யாப்பாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை நாளிலே இருபத்தி எட்டாம் தேதி ஈரானிலே புதிய ஜனாதிபதிக்கான தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. அந்த தேர்தலிலே இந்த ஆறு பேர் போட்டியிடுகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆறு பேரை பற்றிய செய்திகளையும் நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த ஆறு பேரும் போட்டியிடுவதற்கான அனுமதியை ஆயத்துல்லா அலி ஹாமனி தற்போது வழங்கியிருக்கிறார். அவர்களுடைய முதன்மையான அதிகார பீடமாக அவருடைய அதிகார பீடம் தான் இருக்கிறது. ஜனாதிபதி என்பது ஈரானுடைய இரண்டாவது அதிகார பீடமாகத்தான் இருக்கிறது. எனவே இரண்டாவது அதிகார பீடத்திற்கான பொறுப்பாளரை தேர்வு செய்கிற ஜனாதிபதி தேர்தல் தான் இந்த தேர்தல். இதுல என்ன கவனிக்கணும்னா, ஈரானை பத்தி நமக்கு தெரியும், ஒட்டுமொத்தமாக ஷியாக்களை முழுமையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. மைனாரிட்டி கம்யூனிட்டியாக அங்கே சன்னி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அப்படியான ஒரு நேரத்தில் இந்த கேண்டிடேட்ல யாருமே சன்னி முஸ்லிம்கள் இல்லை என்பதையும் இங்கே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னு கேட்டா, அங்க சன்னி முஸ்லிம்களுக்கு இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுகிற அளவுக்கு அனுமதிகள் கொடுக்கப்பட்டதும் கிடையாது. ஏன்னா இந்த யாரு கேண்டிடேட்டாக வரணுங்கிறத இறுதியாக தீர்மானிக்க போகிறவர் இதற்கு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரபீடமாக இருக்கிற ஹாமனி அவர்கள்தான். அவருடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆறு பேர் தற்போது களத்திலே நிற்கிறார்கள். இதிலே தானும் போட்டியிடப் போவதாக ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த அகமதி நஜாதி அவர்களும் அறிவித்திருந்த நிலையில் அகமதி நஜாதி அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியாளராக இறுதி போட்டியாளர் லிஸ்டிலே கிடையாது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த தேர்தல் எதை மையப்படுத்தி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. ஈரானுடைய தேர்தலில் தேர்தல் கள பிரச்சாரமாக அமைந்திருந்தது இரண்டு முக்கியமான விவகாரங்கள். ஒன்று அமெரிக்க எதிர்ப்பு, இஸ்ரேலிய எதிர்ப்பு. இரண்டாவது பாலஸ்தீன ஆதரவு. இந்த இரண்டும் தான் மிக முக்கியமானதாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஈரான் மேல இந்த சர்வதேச ஊடகங்கள் இந்த எலெக்ஷனை பற்றி சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, பழமைவாத சிந்தனை கொண்டவர்கள் மீண்டும் ஆட்சி பீடம் ஏறலாம் என்கிற ஒரு செய்தியை தொடர்ந்து சிஎன்என், பிபிசி இப்படி பல ஊடகங்களும் வெளியிடுகிற காட்சியை நீங்க பார்க்கலாம். பழமைவாத சிந்தனை என்று அவர்கள் எதை சொல்லுகிறார்கள் என்ன, இதுல ஒரு ஒரு தெளிவான முடிவை நீங்க எடுத்துக்கிறணும். ஷியா சன்னி என்பதை தாண்டி வெஸ்ட்டை பொறுத்தவரையில, மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில ISLAM என்பதே பழமைவாத சிந்தனை தான். யாராவது முஸ்லீம் என்று சொல்லிக்கிட்டீங்கன்னா, ISLAM என்று சொல்லிக்கிட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களை முஸ்லீம்களை அவர்கள் சர்வதேசத்துக்கு எப்படி காட்டினாங்கன்னா, இவர்கள் பழமைவாதிகள், முரண்டு பிடித்தவர்கள், இவர்கள் மூர்க்கத்தனமானவர்கள், கொடூரமானவர்கள், பயங்கரவாதிகள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் என்கிற ரேஞ்சில் தான் இஸ்லாமியர்களை அவர்கள் இவ்வளவு காலம் காட்டி இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வினுடைய உதவி இந்த காசாவினுடைய விவகாரம் வந்ததற்கு பிறகு யூதர்கள் என்றால் யார், அமெரிக்கா என்றால் யார், பாலஸ்தீனர்கள் என்றால் யார், இஸ்லாமியர்கள் என்றால் யார் என்கிற செய்திகள் உலக மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையிலும் தான் மீண்டும் பழமைவாதம் என்கிற வார்த்தையை அவர்கள் வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா, ஈரானுக்குள்ள ஹிஜாப் பிரச்சனை மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இப்ராஹிம் ரைசியினுடைய ஆட்சி நேரத்தில் ஹிஜாப் அணிய மறுத்து, ஹிஜாப் அணியாமல் நாங்கள் வாழ முடி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து ஒரு சாரார் ஆர்ப்பாட்டம் நடத்திய நேரத்தில் அந்த ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் அரசாங்கமாக அவர்கள் முடக்கி இருந்தார்கள். இதையெல்லாம் சர்வதேச மீடியாக்கள் பெண் கொடுமையாக, பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகளாக சர்வதேச மட்டத்திலே காட்சிப்படுத்தி இவர்கள் பழமைவாதிகள் என்கிற ஒரு சிந்தனையை உண்டாக்கி இருந்தார்கள். இந்த நிலையில தான் பழமைவாத அரசாங்கம், பழமைவாத ஆட்சி என்கிற வார்த்தைகளை அவங்க சொல்லிக் கொண்டிருக்கிறாங்களே தவிர, இதுல ஆமா ஈரான்டா இப்படி என்கிற பார்வையை தவிர்த்து அவன் பார்வையில் ஈரான் மட்டுமில்லை, சவுதியும் பழமைவாத ஆட்சி தான். இப்ப மன் முகமது பின் சல்மான் வந்ததுக்கு பிறகு அந்த வேர்டை அவன் தவிர்த்து கொண்டிருக்கிறான். என்னன்னு கேட்டா, அவன் நினைச்ச மாதிரி எல்லாம் முகமது பின் சல்மான் தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப தியேட்டரை திறந்துகிட்டு இருக்கிறான், பாட்டு கச்சேரியை திறந்து விட்டுருக்கிறான், கூத்து போடலாம்னு திறந்து விட்டுருக்கிறான், வேண்டியதை செய்யலாம். அப்ப இந்த மாதிரியான பலவிதமான அனுமதிகளும் கொடுக்கப்பட்டு வர்ற காரணத்தினால அவர்கள் சவுதியை தற்போது பழமைவாத சிந்தனை நாடு என்கிற வார்த்தையை கொண்டு அழைப்பதற்கு துணிவதில்லை. அதுவல்லாமல் பல இஸ்லாமிய நாடுகளையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக ஈரானை அப்படி சொல்கிறார்கள். இதை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தான் நாளைய தினம் ஈரானிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தப்பட வேண்டிய ஜனாதிபதி தேர்தல் தான் இப்ராஹிம் ரைசினுடைய மரணம் காரணமாக முன்கூட்டியே நடத்தப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் தெஹ்ரானுடைய, அதாவது ஈரானுடைய கூட்டாளியான ஹமாஸுக்கும் இடையிலான காசா போர்ல பாரிய பதட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் இந்த தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. சர்வதேச பொருளாதார தடைகளை எல்லாம் ஈரான் எதிர்கொண்டு வர வரக்கூடிய ஒரு நேரம், இந்த சவாலான நேரத்தில் இந்த வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய எதிரியும் இஸ்ரேலுடைய கூட்டாளியுமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் தேர்தல் நடத்தப்படுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கிற நிலையில தான் முன்கூட்டியே ஈரானிலே தேர்தல் வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய இரண்டாவது மிக உயர்ந்த பதவிக்கான முன்னணி போட்டியாக இது இருக்கிறது. இதிலே போட்டியிடக்கூடிய ஆறு பேரையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதலாவது முன்னாள் சபாநாயகர் முகமது பாக்கார் ஹலீபாப் இதிலே போட்டியிடுகிறார். அதே நேரத்தில் முன்னாள் நியூக்ளியர் நெகோசியேட்டராக இருந்த அணுசக்தி தொடர்பான மிக முக்கியமான ஒரு அதிகாரியாக இருந்த சயீத் ஜலீலி அவர்கள் போட்டியிடுறாரு. அதே நேரத்தில் மசூத் பெஷக்ஷியன் போட்டியிடுகிறார். இவரை வந்து சர்வதேச ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இவர் பெரிய சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லி, அவரை முகத்தை பார்த்தாலே தெரியும் சீர்திருத்தவாதியா இல்லையான்னு. ஆனா அவர் ஒரு பெரிய சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் மசூத் பெஷக்ஷியனை பத்தி பேசுகிற காட்சிகளை பார்க்கலாம். அங்க சீர்திருத்தவாதி சீர்திருத்தம் இல்லாதவாதி எல்லாம் கிடையாது. அவங்க ஏன் அந்த சீர்திருத்தவாதி முத்திரையை ஏன் குத்த பார்க்கிறான்னா, வெஸ்டுடைய ஆதரவு அவருக்கு இருக்கிறதுனால அந்த முத்திரையை அவருக்கு குத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெஹ்ரானுடைய மேயராக இருந்த அலி ரேசா ஜகானி அவங்களும் போட்டியிடுறாரு. அதே மாதிரி ஒரு மதகுருவாக, ஷியா மதகுருவாக இருக்கக்கூடிய இந்த தலப்பா போட்டி இருக்கிறாரா இல்லையா, இந்த ஷியா மதகுருவாக இருக்கக்கூடிய முஸ்தபா பூர் முகம்மதி என்கிறவரும் தேர்தலிலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த அதே நேரத்தில் தற்போதைய துணை ஜனாதிபதியாக இருக்கிற இப்ராஹிம் ரைசிக்கு பதிலாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அமீர் ஹொசைன் அவர்களும் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இந்த ஈரானுடைய தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்தில் ஈரான் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்ல ஒன்று ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்நாட்டு கிரைசிஸ். அதாவது அவங்க சர்வதேச மட்டத்தில் இராணுவ பலம் கொண்ட நாடு, சர்வதேச மட்டத்தில் எண்ணெய் வளம் மிக்க ஒரு நாடு என்கிற நிலையில அவங்க உள்நாட்டு கிரைசிஸ்ல இருக்கிறாங்க என்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மேலே இருக்கு. இந்த கிரைசிஸை ஒன்று புரிஞ்சுக்கிறங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய கிரைசிஸுக்கும் நம்ம நாட்டில் வந்த கிரைசிஸுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவங்க கிரைசிஸுக்கு ஆட்படுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, அவர்களுடைய நாட்டினுடைய பணத்தினுடைய பெறுமதி டாலருடைய பெறுமதியோடு ஒப்பிடும்போது மிக மிக குறைவாக காட்சிப்படுத்தப்படுகிறது. ஏன்னா அவங்க டாலர்ல பிசினஸ் பண்ண மாட்டாங்க, பண்ணுவதற்கு தடையும் இருக்கிறது. அவங்க அந்த அமெரிக்காவுடனான பிரச்சனையில ரஷ்யாவுடையெல்லாம் ரஷ்யாவினுடைய கரன்சியிலே அவங்க பிசினஸ் பண்ணிடுவாங்க. அதுவல்லாமல் கடந்த மாதம் மட்டுமே அவர்களுக்கு முப்பது பில்லியன்கள் வருமானம் இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியே. இவ்வளவு பிரச்சனை இருக்கிற நேரத்தில் முப்பது பில்லியன் வருமானம்ங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படியெல்லாம் இருக்கும்போதுதான் உள்நாட்டில் கிரைசிஸ் இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. நம்ம பார்த்த அளவுல இந்த பொருளாதார கிரைசிஸ்ங்கிறது ஈரான் மேல வலிந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது தவிர அப்படி ஒரு கிரைசிஸ் இருக்கிற ஒரு நாடு மாதிரி தெரியல. நம்ம தேடிய அளவில் அப்படி இல்லை. ஏன்னு கேட்டால் அதை வலிஞ்சு சொல்லி அவங்கள மட்டுப்படுத்துகிறதற்காக ஒரு காரியத்தை என்ன உலகத்துக்கெல்லாம் ராணுவம் இருக்குது, ஆயுதம் இருக்குதுன்னு காட்டுறாங்க. ஆனால் உள்நாட்டில் மக்கள் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறாங்க என்று காட்டினால்தான் ஈரானை இன்னும் இன்னும் சர்வதேச மட்டத்தில் தனிமைப்படுத்த முடியும் என்கிற இன்டர்நேஷனல் ஜியோ பாலிடிக்ஸ் ஒன்று அதிலே இருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் நாளைய தினம் இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆறு பேரில் ஆட்சியை கைப்பற்ற போகிறவர் யார் என்று. இதிலே இந்த இரண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான வரவேற்பு தொடர்ந்து ஈரானிய மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஏன்னு கேட்டா இந்த இரண்டு பேருமே வெஸ்டுக்கு நூறு சதவீதம் எதிரானவர்கள். குறிப்பாக இவர் ஈரானுடைய புரட்சிகர இராணுவ பிரிவாக அறியப்படுகிற ஐஆர்ஜிசியினுடைய முன்னாள் அதிகாரியாக செயல்பட்டவர், அமெரிக்காவுக்கு எதிராக முற்றுமுழுதாக செயல்பட்டவர். அப்படியான ஒருவரும் தேர்தலிலே இருக்கிற நேரத்தில் தான் ஒரு மதகுருவும் களத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் சில பேரும் வந்திருக்கிறார்கள். நாளை வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் ஒன்றை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிறணும், இந்த தேர்தலில் ஆள் மாறுகிற காரணத்தினால் அவங்களுடைய ஸ்டாண்டு மாறும் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. அரச கொள்கையாகவே இஸ்ரேலிய எதிர்ப்பு, அமெரிக்க எதிர்ப்பு, அதே நேரத்தில் பாலஸ்தீன ஆதரவு என்பதை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் அவர்கள் அதை கடைபிடிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் இந்த தேர்தல் நடத்தப்பட்டதற்கு பிறகு அதனுடைய முடிவுகள் என்ன, அதிலே வெற்றி பெற்றவர் எப்படியானவர், என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற செய்திகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற, பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய, பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு துணை போகிறவர்களுக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கும் மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுங்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக பேசுங்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக போராட முடியும். இந்த மூன்றை தவிர வேறு எதையும் நாம் செய்யக்கூடாது. செய்வதற்கு ISLAM நமக்கு எந்த விதமான அனுமதிகளையும் தரவில்லை. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய பயங்கரவாதமும் தீவிரவாதமும் இல்லாதொழிக்கப்பட்டு உலகத்திலே ஆயுத கலாச்சாரமற்ற அமைதியான மக்களாக அத்தனை பேரும் வாழ வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய உயரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் அனைத்திற்கும் பொறுப்பானவன் என்கிற செய்தியை கூறி நாளைய தினம் மேலதிக செய்திகளோடு சந்திப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.